திருச்சிற்றம்பலம். பேரன்புடை அடியார் பெருமக்களுக்கு பணிவான வணக்கங்கள். அம்மாப்பேட்டையின் ஈசானிய மூலையில் ஈசானிய திசையை நோக்கி அமைந்த புண்ணிய திருத்தலம் ஸ்ரீ தர்மசம்வர்த்தினி சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில். இதற்கு முன்னதாக சில பதிவுகள் மூலமாக இந்த அற்புத தலத்தில் நடைபெற்று வரும் திருப்பணிகள் குறித்த செய்திகளை தொடர்ந்து தெரிவித்து வருகின்றோம். தங்கள் துணையோடு பணிகளை நிறைவேற்றியும் வருகின்றோம். இந்த காணொளியில் ஸ்ரீ ராஜகோபுரம் முழுவதும் பஞ்ச வண்ணங்களுடன் திகழ்வதை தாங்கள் கண்டு களிக்கின்றீர்கள். தொடர்ந்து சுவாமி அம்பாள் சன்னதி உள்ளிட்ட 11 விமானங்களுக்கும் பஞ்சவர்ணம் தீட்டும் பணி நடைபெற உள்ளது. தொடர்ந்து நாம் முன்பே சொல்லியுள்ளது போல 11 வேதிகைகளுடன் 22 குண்டங்கள் அமைக்கும் பணியும் யாகசாலை பந்தல் அமைக்க வேண்டிய பணியும் நடைபெற உள்ளது. பந்தக்கால் முகூர்த்தம் விரைவில் நடைபெறுகிறது. கும்பாபிஷேக புனித விழாவில் திருமுறை வாணர்களும் வேத விற்பன்னர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். அவர்களுக்குரிய வசதிகள் யாவும் செய்து தர வேண்டிய நிலையில் உள்ளது. திருக்கோயிலில் 30க்கு மேற்பட்ட சுவாமிகளின் திருமேனிகள் அமைந்துள்ளன. கோயில் முழுதும் பழுதுகள் நீக்கப்பட்டு வண்ணமயமாக மாறி வருகிறது. அடுத்த காணொளியில் அவற்றையெல்லாம் தங்கள் பார்வைக்கு தருகிறோம். பழமையான நம் முன்னோர்கள் போற்றி பாதுகாத்த அற்புதமான கோயில் ராஜகோபுரத்துடன் பூரணமாக புதுப்பிக்கப் பெற்று கும்பாபிஷேகம் காணப்பெறுவது ஒரு அற்புத நிகழ்வு. எனவே அடியார்கள் இந்த தெய்வீக பணிக்கு முழுமையாக துணை நின்று உதவிடும்படி இருகரம் கூப்பி வேண்டுகின்றோம். ஆலய வழிபாட்டை நம் முன்னோர்கள் சிறப்பித்து கூறியுள்ளனர். ஆலயங்கள் கலைகளுக்கெல்லாம் தாய் வீடாக திகழ்கின்றன. ஆலயங்கள் நமது தெய்வீக சக்தியை வெளிப்படுத்த உதவும் நிறுவனங்களாகும். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டியது மிகவும் இன்றியமையாது என்று ஆகமங்கள் வலியுறுத்துகின்றன. அப்படி கும்பாபிஷேகம் செய்வதால் மந்திர ஆற்றல் பெருகி மக்கள் நலமடைந்து வாழ்வார்கள். சென்ற பதிவில் கோயில்களை திருப்பணி செய்து முறையாக பூஜைகள் நடைபெற வேண்டும் என்று திருமூலர் அருளிய செய்தியை சொன்னோம். இப்பொழுது இன்னொரு பாடலிலும் அந்த பூஜையை வலியுறுத்துவதை காணலாம். ஆற்றரு நோய் மிக்கு அவனி மழையின்றி போற்றரும் மன்னரும் போர்வலி குன்றுவர் கூற்றுதைத்தான் திரு கோயில்களானவையெல்லாம் சாற்றிய பூசைகள் தப்பிடில்தானே. மார்க்கண்டேயர்க்காக யமனையே உதைத்த சிவபெருமான் வாழுகின்ற கோயில்களில் பூஜைகள் சரியாக நடைபெறாவிட்டால், திருப்பணிகள் சரியாக நடைபெறாவிட்டால் மக்களுக்கெல்லாம் ஏராளமான நோய்கள் வரும். உலகத்திலே மழை மிகுதியாக பெய்யும் அல்லது மழை இல்லாமல் போய்விடும். மன்னர்களெல்லாம் வலிமை குன்றுவார்கள். உலகிலே பொய்யும் புரட்டும் நிறைந்து விளங்கும். ஆகவே தினந்தோறும் பூஜைகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று திருமூலர் அருளியுள்ளார். ஆலயங்கள் சிறப்பாக நடைபெற்றால்தான் குடிமக்கள் நலம் பெற்று நிம்மதியாக வாழ்வார்கள். இந்த திருப்பணி நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் நிகழ்வதற்கு இன்னும் 35 தினங்களே உள்ளன. இத்துடன் கும்பாபிஷேக பத்திரிகையை இணைத்திருக்கிறோம். கும்பாபிஷேகம் கண்டு பயன்பெற அவசியம் திருக்கோயிலுக்கு தாங்கள் எல்லோரும் வருகை தருமாறு இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இந்த அரிய பணியில் மேலும் நிகழ வேண்டிய எல்லா பணிகளுக்கும் துணை நின்று கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உதவிடுமாறு இருகரம் கூப்பி வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.